Africa tamilan. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சும்மா ஜாலியாக ரொம்ப நாள் ஆச்சு உங்ககிட்டலாம் பேசி அப்படின்னு சொல்லிட்டு லைவுக்கு வந்திருக்கேன். சும்மா ஜாலியாக பேசலாம்னு சொல்லிட்டு. எப்படி இருக்கீங்க உறவுகளே? வாருங்கள் பேசலாம். ஜாலியாக ஒரு 5 நிமிடங்கள் பேசலாம். ஹலோ, ஹாய், வணக்கம். நான் உங்கள் Africa Tamilan. Hi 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 bro, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ ஆஃப்ரிக்கா தமிழன் உங்கள் கூட லைவில் இருக்கேன். வணக்கம், ஜாலியாக பேசலாம் வாங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? ஜில் ஜங் ஜக். ஸோ நம்ம வந்து ஒரு சேனல் ஒன்று வச்சுருக்கோம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபைன் ப்ரோ, சூப்பர் ப்ரோ. இந்த சேனலில் வந்து நம்ம மானிட்டேஷன் எப்படி சீக்கிரமாக ஆகலாம். ஈரோடு சூப்பர், ஈரோடு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம தமிழ் உள்ளங்கள் கூட பேசுகிறது. கணேஷ் குட்டி சேனல். ஹாய் சிஸ்டர், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சும்மா ஒரு 10 நிமிஷம் உங்களெல்லாம் பார்த்து பேசிட்டு போகலான்னு தான் லைவுக்கு வந்திருக்கேன். ஸோ இங்கே நேரம் பார்த்தீங்கன்னா 5:40 இப்போ டைம். ஸோ இந்தியாவுக்கும் நம்ம இங்கே ஆஃப்ரிக்காவுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5.5 மணி நேரம் வித்தியாசம் இருக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னா, ஸோ என்னுடைய ரெண்டாவது சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகிடுச்சு. ஸோ அது இல்லாமல் வந்து சில பேர் என்ன சொன்னாங்க, உங்களால் வந்து அது லக்கில் ஆச்சு, ப்ரூஃப் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் நான் வந்து தெளிவாக ஒன்று சொல்லிக்கிறேன். நம்ம வந்து யூடியூப்பில் இந்த ஃபேக் லைவ் நான் போட்டிருக்கேன்ல, அந்த வீடியோ ஃபாலோ பண்ணி சூப்பர் அண்ணன் கணேஷ் சேனலில் சிஸ்டர் வணக்கம் சிஸ்டர், சூப்பர் அண்ணன்னு சொல்லியிருக்கீங்க. சூப்பர், ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்கீங்க. மீன் மார்க்கெட் சூப்பர் அண்ணன். <laughs> மீன் மார்க்கெட் வந்து அது ஃபேக் லைவ் போட்டது தான். சண்டே போனோம், அந்த லைவ் தான் அது. கங்க்ராச்சுலேஷன் அண்ணன், thanks thanks. Monetisation வந்து வெறும் நான் அந்த சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாதம், 1.5 மாதத்தில் மானிட்டேஷன் ஆகிடுச்சு. சரி, நடுவில் வந்து என்னால் லைவ் வர முடியல, எந்த வீடியோஸும் போட முடியல, கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கு. ஸோ இனிமேல் ஃப்ரீ தான். ரெகுலராக இந்த மாதிரி என்னுடைய தொல்லை உங்களுக்கு ரெகுலராகவே இருக்கும். சந்தோஷம் நீங்கள் லைவுக்கு வந்ததுக்கு. அதனால நம்ம வந்து ஃபேக் லைவ் போடுறது மூலிமா இல்லை ப்ரீ ரெக்கார்டட் லைவ் போடுறது மூலிமா நம்ம வந்து ஈஸியாக மானிட்டேஷன் ஆகலாம், பண்ண முடியும். ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் தான் என்னுடைய இன்னொரு சேனல் ஆஃப்ரிக்கா தமிழன் 2.0. அதனால் வந்து நிறைய பேர் வந்து டவுட் கேட்குறீங்க. டவுட்டு நான் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஸோ ஃபேக் லைவ் நம்ம போடுறதுல வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்கள் இருக்குது. அது ஆஸ் யூஷுவல் நீங்கள் வீடியோ போடுற மாதிரி தான். ரீயூஸ்டு கண்டென்ட் ப்ராப்ளம் இருக்குது ப்ரோ, என்ன பண்ணலாம்? ரீயூஸ்டு கண்டென்ட் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ப்ரோ, நீங்கள் அதை பாருங்கள்.
ஈஸியா கிளியரா இருக்கும். ஒண்ணும் இல்ல. சிம்பிள். இங்கிலீஷ்ல வந்து ஒரு வீடியோ ஒண்ணு நீங்க ஒரு 3 நிமிஷத்துக்கு மேல ஷூட் பண்ணணும். இந்த மாரி வந்து நான் போட்ட அதுக்கு முன்னாடி நீங்க உங்க சேனல்ல ரீயூஸ்டு கன்டென்ட் அப்படின்னா என்ன அப்படின்றது நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அத பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு டவுட்ன்னா இந்த சேனல்ல தான் போட்டிருக்கேன். டவுட்ன்னா கேளுங்க. நான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னு சொல்றேன். கிரீன் ஸ்க்ரீன் லைவ் போட்டு இருக்கேன்னா ஓகே தான் ஓகே தான். நான் விடுகதை உண்மைகள், கடி ஜோக் அந்த மாதிரி போட்டுட்டு இருக்கேன்னா, ஓகேவா? கண்டிப்பா ஓகே. பட் ஆனா ரிப்பீட்டடா ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப போடாதீங்க. அதாவது ஒரே விடுகதைய திரும்ப திரும்ப எடுத்து போடாதீங்க. மாத்திக்கிட்டே இருங்க. லெட்டர் சைஸ் மாத்துங்க. பேக்கிரவுண்ட் கலர் மாத்துங்க. மியூசிக் மாத்துங்க. இதெல்லாமே மாத்திட்டே இருங்க. ஏன்னா வந்து யூடியூப் என்றது ஒரு ஏஐ தான். ஏஐன்றது ஒரு எப்படி சொல்றதுன்னா, உங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டர் மாரி அது. நம்ம போடுற வீடியோஸு, ஷார்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, யூடியூப் வந்து அத ரிவ்யூ பண்ணும். நீங்க ஒரே விடுகதைகள் தமிழ் போடுறீங்க. YouTubeல பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட லாங்குவேஜ் தான் வந்து அவங்க கன்சிடர் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 22 3ஆன்னு தெரியல. நீங்க வந்து தமிழ் லாங்குவேஜ் அவங்களுக்கு என்னன்னு தெரியாது 1. 2வது நீங்க தமிழ்ல விடுகதைகள் போடுறீங்கன்னா, ஒரே மாதிரி ஒரே சைஸ் லெட்டர் சைஸ் ஒரே சைஸ் இருக்குன்னா, உங்களுக்கு என்ன ஆகும்னா, சைலன்ட்டா போடுறேன் ஓகே நான் சைலன்ட்டா போடுங்க ஒண்ணும் ப்ராப்ளம் கிடையாது. நைட் டைம் சைலன்ட்டா போடுறது தான் பெஸ்ட்டு. நீங்க விடுகதைகள் வந்து நீங்க ரெகுலரா போடுறீங்கன்றது பெஸ்ட்டு. பட் ஆனா பேக்கிரவுண்ட் கலர் மாத்துங்க எல்லாத்துக்குமே. ஏஐ ரிவ்யூ பண்ணும்போது என்ன ஆகும்னா, நீங்க ஒரே விஷயத்த திரும்ப போடுறீங்க அப்படின்றத நெனச்சுக்கும். ஏன்னா தமிழ் வந்து சப்போர்ட் ஆகாது யூடியூபுக்கு. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு லெட்டர் சைஸ் பெருசாக்குங்க பெருசாக்குங்க, சின்னதாக்குங்க, பேக்கிரவுண்ட் கலர் மாத்துங்க. ஸோ இதெல்லாம் மாத்துனீங்க அப்படின்னா, உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டா இருக்கும். ரீயூஸ்டு, ரிப்பீட்டேட்டிவ் கன்டென்ட் வராது. ஜில் ஜாங் ஜாக் நீங்க கேட்டிருந்தீங்க. ரிப்பீட்டேட்டிவ் ரீயூஸ்டு கன்டென்ட் வந்திருக்குன்னா, நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அத பாருங்க. ஸோ அதில உங்களுக்கு கிளியரா சொல்லியிருப்பேன். டவுட் இருந்தா கேளுங்க. நான் ரிப்ளை பண்றேன். விடுகதைகளா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலுமே நீங்க என்ன பண்றீங்கன்னா, மாத்திக்கிட்டே இருங்க. பேக்கிரவுண்ட் கலர் மாத்துங்க, லெட்டர் சைஸ் மாத்துங்க. அதெல்லாம் மாத்துனீங்கன்னா, உங்களுக்கு ரீயூஸ்டு, ரிப்பீட்டேட்டிவ் கன்டென்ட் வராது. பட் உங்களோட சேனல் குரோத் ஆகணும் அப்படின்னா, நீங்க லைவ் போடுறது தான். இந்த மாரி கிரீன் ஸ்க்ரீன் வச்சு போடுறது எல்லாமே ஓகே தான். பட் நீங்க லைவ் ரெகுலரா போடுங்க. நீங்க சொல்ற வார்த்தைகள் ரொம்ப நம்பிக்கை தர வகையில் அமைந்திருக்கும். நாங்க ரொம்ப ஓகே. இல்ல சிஸ்டர். அதில என்ன இருக்கு சிஸ்டர்? நீங்க வந்து எஃபோர்ட் போடுறீங்க. சில டவுட்ஸ் இருக்கும். எனக்கு இருந்த டவுட்ஸ் யாரும் எனக்கு சொல்லிக் குடுக்குறதுக்கு யாரும் இல்ல. நானே முட்டி மோதி கத்துக்கிட்டு வந்தது. ஸோ எனக்கு தெரிஞ்ச உறவுகளுக்கு நான் சொல்றேன் அவ்வளோதான். நீங்க ரீயூஸ்டு வரக்கூடாது, ரிப்பீட்டட் வரக்கூடாதுன்னா, லெட்டர் சைஸ் மாத்துங்க. சின்னது பெருசுன்னு மாத்துங்க. பேக்கிரவுண்ட்லாம் மாத்துங்க. மாத்துனாலே போதும். இப்ப வரையிலும் டவுட்டு தான். இந்த லைவ் ஓகே ஆகுமா? ஆகாதா? கிரீன் ஸ்க்ரீன் லைவ் அப்படின்னு நீங்க சொல்ற பிறகு ஓரளவுக்கு தெளிவாயிடுச்சு. ஓகே. சூப்பர். சிஸ்டர் அதே தான். ஒண்ணும் ப்ராப்ளம் கிடையாது. எந்த டவுட் வேணாலும் நீங்க எப்ப வேணாலும் கேளுங்க. நான் உங்களுக்கு வந்து கமெண்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். சரிங்களா?
ஸோ ஆஃப்ரிக்காவில் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:35 ஈவினிங். நம்ம ஊருக்கும் இங்கேயும் வந்து வித்தியாசம் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 5.5 மணி நேரம் வித்தியாசம் இருக்கும். ஃபுல்லாக வந்து இன்னும் இங்கே வெளிச்சம் இருக்குது. இன்னும் ஒரு 1 ஹவருக்கு நமக்கு இதுக்கே வந்து மழை டைமு, ஃபுல்லாக மேகங்கள் எல்லாமே வந்து இங்கே. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. பரவாயில்ல சிஸ்டர், தங்கச்சி தங்கச்சி அண்ணன் உறவுக்குள்ள நன்றியெல்லாம் எதுக்கு தேவையில்லையே, நீங்கள் எப்போ வேணாலும் கேட்கலாம். Thanks thanks, ரொம்ப நன்றி. எந்த டவுட் வேணாலும் எப்போ வேணாலும் கேளுங்க, நான் சொல்கிறதுக்கு ரெடி தான். ஸோ ஆஃப்ரிக்காவில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊரில் வந்து கோல்டு வந்து வெட்டி எடுக்கிறாங்க. ஸோ கோல்டு உற்பத்தியில் இந்த ஊர் வந்து முதல் இடத்துல இருக்குது. அப்புறம் வந்து சாக்லேட் ரெடி பண்ணுற கொக்கோ உற்பத்தியில் இது முதல் இடத்துல இருக்குது. அப்புறம் இவங்க என்ஜாய் பண்ணுறதுல இவங்க ஃபஸ்ட் இடத்துல இருக்காங்க. ஸோ வெள்ளிக்கிழமை ஹாஃப் டேவோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சனி ஞாயிறு லீவு. அடுத்த தலைமுறைக்கு நாளைக்குன்னு சேர்த்து வைக்க மாட்டாங்க. காஃபியெல்லாம் குடிச்சாச்சுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து I think இப்போது தூங்குற டைமு. நல்லா பண்ணுங்க. சேனல் எந்த டவுட்னாலும் கேளுங்க. வீடியோஸ் நிறைய போடுங்க. மானிட்டேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா வீடியோஸில் தான் உங்களுக்கு வந்து நிறைய ஏர்ன் பண்ண முடியும். ஷார்ட்ஸ்லேயும் ஏர்ன் பண்ண முடியும். லாவண்யா இல்லை கனிஷ் லாவண்யா கரெக்டுங்களா சிஸ்டர்? லாவண்யா இல்லை இல்லை சிஸ்டர், எனக்கு வந்து நான் இப்போ நீங்கள் மேலே சூப்பராக இருக்குது தங்கச்சி நீ சொல்லுங்க, பெயர் மறந்துட்டீங்களான்னு நினைக்கிறேன்றதுக்குள்ள எனக்கு ஆல்ரெடி உங்கள் பேர் ஞாபகம் இருக்குது. நான் கனிஷ்ன்றது லாவண்யான்னு நான் எப்போவுமே வந்து ஞாபகம் வச்சுருக்கேன், மறக்கலாம் இல்லை. வரப்போ பசங்களுக்கு மட்டும் வாங்கிட்டு வராதிங்க, எங்களுக்கும் சேர்த்து சாக்லேட். கண்டிப்பாக சிஸ்டர், சாக்லேட் வாங்கிட்டு வரதோட சாக்லேட் பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, கொக்கோ பவுடர், அது வாங்கிட்டு வரேன். ஸோ அதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம் தெரியுங்களா, உங்கள் ஊருக்கே நீங்கள் சாக்லேட் ரெடி பண்ணலாம். 11:23 PM. ஆமாம் ஆமாம் சிஸ்டர் வணக்கம். குக்கி சிஸ்டர் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு உங்ககிட்டலாம் பேசி. சரி அதான் லைவுக்கு வரலாம். நடுவில் கொஞ்ச நாள் பர்சனல் வேலை, எதுவும் வீடியோஸ் போட முடியல. 2 நாளாக தான் போட்டுட்ருக்கேன். ஸோ உங்ககிட்டலாம் ஒழுங்காக பேச முடியல. எப்படி இருக்கீங்க மலர் சிஸ்டர்? கரெக்டா? அவங்க லாவண்யா சிஸ்டர் என் பேரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி டெஸ்ட் வச்சாங்க. நான் யாருடைய என்னுடைய தங்கச்சிகள், என்னுடைய உறவுகள் யாருடைய பேருமே நான் மறக்கலையே. மலர் சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? சமையல் வீடியோ கண்டினியூவாக போட்டுட்டு தான் இருக்கேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடுறேன். லைவ் வந்து டெய்லியும் போடுறேன். இந்த ஒன் வீக்காக நல்லா பீக் ஆகிடுச்சு. Super sister. Sister முடிஞ்சால் லாவண்யா சிஸ்டர் நீங்கள் தம்ப்நெயில் யூஸ் பண்ணுங்கள். தம்ப்நெயில் வந்து க்ரியேட்டிவாக போடுங்க. மெயினாக வந்து சேனலை தூக்கி விடுறது தம்ப்நெயில் தான் வீடியோஸ் பொறுத்த வரைக்கும். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு குக்கி சிஸ்டர், மலர் சிஸ்டர் உங்களுக்கு சொல்கிறேன், போடுற வீடியோவுக்கு தம்ப்நெயில் வந்து எஃபெக்டிவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக என்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கா ஒரு நாள் பிச்சுக்கிட்டு போகும். தம்ப்நெயிலை நல்லா வைங்க, கண்டென்ட் கொஞ்சம் நல்லா பாருங்கள். ஓகே ப்ரோ, இனிமே கண்டினியூவாக போடுங்க. கண்டிப்பாக sister. Thank you sister. Yes bro, I'm fine.
மலர் சிஸ்டர் ரொம்ப சந்தோஷம். உங்கள் வீடியோஸ்லாம் இனிமேல் தான் அடிக்கடி பார்ப்பேன். பட் என்னால் வந்து இனிமேல் தான் ரெகுலராக பார்க்கணும். வாங்கிட்டு வாங்க. நான் ப்ரௌனி எல்லாம் நிறைய செஞ்சு சேவ் பண்ணிட்டே இருக்கேன். லாவண்யா சிஸ்டர், தம்ப்நெயில் நிறைய யூஸ் பண்ணுங்க. உங்களுடைய சேனலுக்கு நீங்கள் குக்கிங் சேனல் நல்லா பீக் ஆகும். குக்கிங் சேனல் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், நல்லா பீக் ஆன சேனல் 10 சேனல் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தம்ப்நெயில் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டென்ட் ஓரளவுக்கு இருக்கணும். ஒரு 6 நிமிஷத்துக்கு மேலே வீடியோஸ் போடுங்க. ரொம்ப 12 10 நிமிஷத்துக்கு மேலாம் போட்டுறாதீங்க. அது நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. நம்ம ஹியூமனோட மென்டாலிட்டி என்னன்னா ஒரு 6 to 8 அதிகபட்சம் 9 நிமிஷம்னா பார்ப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. தம்ப்நெயில் நல்லா வைங்க. வச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லா புதுசாக ஒரு டிஷ் ஏதாவது புதுசாக கண்டுபிடிங்க. புதுசாக ஒரு டிஷ்ஷை கண்டுபிடிச்சிங்கன்னா அதே 2-3 வீடியோ போடுங்க, கண்டிப்பாக போகும். அகைன் லைவ் போடுறேன் ப்ரோ, வேற மாதிரி எடிட் பண்ணி போடுறேன் வியூஸ் அண்ட் சப்ஸ்கிரைபருக்காக. Super sister. Malar sister, 100K சப்ஸ்கிரைபரை நான் முதல்ல உங்ககிட்ட தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். சீக்கிரமாக 100K சப்ஸ்கிரைபரை நீங்கள் ரீச் பண்ணுறீங்க. வாழ்த்துக்கள். டெய்லி ஒன் லைவ் தான். சூப்பர். டெய்லி ஒன் லைவ் நடுவில் உங்கள் வீடியோஸ் போடுங்க, ஷார்ட்ஸ் நிறைய போடுங்க. உங்கள் சேனல் வந்து மலர் சிஸ்டர், உங்கள் சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸு பீக் நிறைய இருக்குது. அதாவது ஷார்ட்ஸில் நிறைய வியூஸ் நிறைய போகுது உங்களுக்கு. அதனால் ஷார்ட்ஸ் மோட்லேயே லைவ் நிறைய, இந்த லைவ் இப்போ போடுற லைவ் ஓகே தான், அந்த மாதிரி போடுங்க. உங்களுக்கு ஈஸியாக 100K வந்து வந்துடும் கண்டிப்பாக. ஓ ஓகே ஓகே, நான் ட்ரை பண்ணுறேன். தம்ப்நெயில் ரொம்ப ஈஸி தான் சிஸ்டர். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் ஒரு வீடியோ மொபைலில் எப்படி போடுறதுன்னு நான் போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். மொபைலில் தம்ப்நெயில் எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன். சிஸ்டம் இருந்ததுன்னா பெஸ்ட்டு. மொபைலில் பண்ணலாம். ஆனால் தம்ப்நெயில் நீங்கள் இவ்வளோ எஃபர்ட் போட்டு பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் தம்ப்நெயில் வச்சாதான் பெஸ்ட்டு. எங்கே ப்ரோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மலர் சிஸ்டர், ஸ்டார்டிங் தான் கஷ்டம். நான் இப்பயும் சொல்கிறேன், எப்பயும் சொல்லுவேன், ஸ்டார்டிங்கில் கஷ்டம். நீங்கள் இதே எஃபர்ட்டை தொடர்ந்து போட்டுட்ருங்க. ஒரு நாள் சொல்லுவீங்க, ஆமாம் ப்ரோ நீங்கள் சொன்னது உண்மைதான், நான் அச்சீவ் பண்ணிட்டேன்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக அது நடக்கும். எதுக்காக விட்டுடாதீங்க. உங்கள் கையில் ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறது வந்து அது கெத்து தான். உங்கள் வீட்டுக்காரரை நம்பி இல்லாமல் நீங்கள் தனியாக சம்பாதிக்கிறது வந்து அது கெத்து தான். அதனால் வந்து விட்டுடாதீங்க, கண்டினியூஸாக அடிங்க. ஒரு நாள் ரீச் ஆகிடுவீங்க. 100 சப்ஸ்கிரைபர், அதாவது 100K சப்ஸ்கிரைபர்லாம் போயிடுச்சுன்னா மினிமம் உங்களுக்கு ஒரு பேமெண்ட் மந்த்லி வந்துக்கிட்டே இருக்கும். நடுவில் நடுவில் வீடியோஸ் போடுங்க. ரெகுலராக ஒரு 8 நிமிஷத்து வீடியோஸ் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அண்ணா ட்ரை பண்ணுறேன்னு. கண்டிப்பாக லாவண்யா சிஸ்டர் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். தம்ப்நெயில் கொஞ்சம் க்ரியேட்டிவாக போடுங்க. நீங்கள் நான் குக்கிங் சேனல் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 10 சேனல் நல்லா டாப் 10 எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து டாப் 10ல் இருக்கிறது தம்ப்நெயில் சூப்பராக போட்டிருப்பாங்க. உள்ளே வந்து அப்படியே போர் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் தம்ப்நெயில் நல்லா இருந்தால் கண்டிப்பாக வந்துடும்.
5 மினிட்ஸ் தான். ஸோ 5 மினிட்ஸ் ஓகே தான். போக போக இம்ப்ரூவ் பண்ணிங்க. புது டிஷ் ஏதாவது நீங்கள் புதுசாக கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி அதை போடுங்க. அதை ட்ரை பண்ணுங்கள். அதை வந்து ஒரு 2, 3 வீடியோ அந்த டிஷ்ஷை வச்சு போடுங்க. அடிக்கடி எடுத்து போடுங்க. அதுக்கப்புறம் அது பீக் ஆகிடும். எஸ் ப்ரோ, இப்போ ஷார்ட்ஸ் ஆவரேஜாக தான் போகுது. இல்லை சிஸ்டர், நீங்கள் வந்து இன்னும் மூளையை கசக்கி பிழிஞ்சு உங்ககிட்ட இருக்கிற திறமையை வந்து நானே சில வீடியோஸ் என்னை மறந்து நான் சிரிச்சிருக்கேன். நீங்கள் அந்த அளவுக்கு நல்லா பண்ணுவீங்க. அதனால் வந்து இன்னும் நல்லா போடுங்க. உங்களுக்கு ஷார்ட்ஸ் வியூவர்ஸ் அதிகம். அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். ஷார்ட்ஸ் வியூவர்ஸை பொறுத்த வரைக்கும் 100K subscriber நீங்கள் ஏன் முதல்ல அடிப்பீங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸில் தான் வந்து சப்ஸ்கிரைபர் அதிகம் நிறைய வருவாங்க. நீங்கள் ஷார்ட்ஸில் அடிக்கலாம். லைவ் போடுங்க, கண்டிப்பாக வரும். இன் பிட்வீனில் நடுவில் நடுவில் வீடியோஸ் போடுங்க. 100K subscriber வந்ததுக்கப்புறம் நீங்கள் போட்ட எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ரீச்சஸ் இருக்கும். ஒவ்வொரு வீடியோவில் வந்து $0.01 அப்படின்ற மாதிரி கணக்கு பண்ணி மந்த்லி உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கும். அதனால் ரெகுலராக போட்டுட்ருங்க. எஸ், கண்டிப்பாக ப்ரோ. நீங்கள் சொல்லி தான் லைவ் போட்டு 1 மந்த்தில் மானிட்டேஷன் ஆயிட்டேன். பண்ணிடலாம் ப்ரோ. கண்டிப்பாக சிஸ்டர், நான் எதிர்பார்த்துட்ருப்பேன். மலர் சிஸ்டர் கண்டிப்பாக அடிக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாருமே ஒன் பை ஒன்னாக அடிக்கணும். கண்டிப்பாக வந்து நான் வந்து எங்கள் வீட்டுக்காரரை நம்பி இல்லை, எனக்கு வந்து யூடியூப்பில் இவ்வளோ வருமானம் வருது, நான் வந்து அதை பேஸ் பண்ணி அதில் வந்த வருமானத்தை வச்சு நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அந்த மாதிரிலாம் ஃப்யூச்சர் பிளான் நிறைய இருக்குது. அதனால் வந்து ட்ரை பண்ணுங்கள், உங்களால் கண்டிப்பாக முடியும். ஓகே அண்ணா, good night. Okay Lavanya sister, good night. உடம்பு பார்த்துக்குங்க. மறுபடியும் நம்ம பேசலாம். நாளைக்கு கூட லைவ்ல வரலாம். சரி சிஸ்டர், மலர் சிஸ்டர் பாய். சும்மா தான் வந்தேன் லைவ்ல உங்ககிட்டலாம் பேசலாம்னு சொல்லிட்டு. நான் போயிட்டு இனிமேல் தான் சமைக்கணும் நைட்டுக்கு. பார்க்கலாம் மறுபடியும். பாய் பாய். நாளைக்கு பேசலாம். Okay sister, Lavanya sister bye. Malar sister bye bye.